சாரா ஸ்ட்ரெஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் அனைத்து பெரியோர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். எங்களது வைரமகள் குழுவின் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் எங்கள் வைர மங்கைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். எங்களது நிகழ்ச்சியை சிறு சிற்றுரையுடன் திரு எம்எல்ஏ அவர்கள் பேசி ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொற்பொழிவாற்றி தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வைரமகள் மகளிர் குழுவை சார்ந்த 8 பேர் சேர்ந்து நடத்ததா சொன்னாங்க. அந்த 8 பேருடைய பேரையும் நான் சொல்ல, தலைவி யாரு செயலாளர் யாருன்னு சொல்ல, ஏன்னா இங்க இருக்கிற எல்லோருமே தலைவிகள் தான் என்னைய பொறுத்தளவுல. இந்த சிறப்பான நிகழ்ச்சி, அதாவது பெண் கல்வி ஊக்குவித்தல், பாலியல் பிரச்சனைகள் வந்து பெண்களை பாதுகாத்தல், அதே மாதிரி மகளிருக்கான உரிமைகளை முன்னிறுத்தி நடக்கக்கூடிய இந்த 25 வயசுக்கு மேல உள்ளவங்க தான் ஓடுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னா சின்ன இளம் பெண்களா இருக்கிறாங்க. நான் நீங்களாம் ஓடுவீங்கன்னு நினைச்சேன், பரவாயில்ல. அதனால உங்களுக்கு என்னுடைய பரிபூர்ண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மகளிர் தான் இந்த நாட்டினுடைய கண்கள். என்னுடைய வீட்டிற்கும் சரி, இந்த நாட்டிற்கும் சரி, உங்களுடைய நீங்க எந்த அளவுக்கு முன்னேறீங்களோ அந்த அளவுக்கு தான் நாங்க முன்னேற முடியும் என்பதை முழுவதாக பரிபூர்ணமாக உணர்ந்து, அதிக நேரம் பேசக்கூடாது, ஏன்னா ரோடை பிளாக் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நான் சட்டமன்றத்துக்கு போகணும், இல்லைன்னா இல்ல நிகழ்ச்சி இருந்து பார்த்துட்டு போவேன். இந்த போட்டிக்கு வந்து 3000 ரூபாய் முதல் பரிசு சொல்லியிருந்தாங்க. அதை என்னுடைய சார்பா நான் அந்த சுஜாதா மேடத்துக்கு கொடுக்குறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்க இந்த போட்டியை தொடங்கி வைக்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய காவல் உதவி கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய வசந்தகுமார் சார், அதே மாதிரி நம்ம சாராஸ் ட்ரஸ்ட் மேடம், இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ராமச்சந்திரன் வண்டி முன்னாடி போங்க மாமா, நீங்கள் போங்க அப்படியே. ஏம்மா போங்க, நீங்கள் சேர்ந்துருக்கலாம். இல்லை ஓடுறவங்க ஓடுறவங்கள செய்ய, ஓடுறவங்க அங்கே நிற்கிற, ஓடுறவங்க இங்கே நில்லுங்க. ராமச்சந்திரன் வண்டி எடுத்துட்டா வா நீங்க.
கூடலூர் சரித்திரத்தில் முதன் முதலாக வைரமகள் மகளிர் நடத்தும் திருமணமான வீராங்கனைகள் மட்டும் கலந்து கொள்ளும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் இதோ தொடங்கவிருக்கிறது.
எடுத்துட்டு வாங்க.
பெண்ணின்றி பெருமையும் இல்லை, கண்ணின்றி காட்சியும் இல்லை என்பது நம் முன்னோர்களின் முதுமொழி. மனித உடலின் கண்கள் எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவு சமூகத்தில் பெண்களும் முக்கியமானவர்கள். பெண்களின் மகத்துவத்தை மனதார உணர, பெண்ணியம் காக்க இந்த மகளிர் தின நாளில் இதோ நம் வைரமகள் சார்பாக நடைபெறவிருக்கிறது மகளிர் விழிப்புணர்வு மாராத்தான். வைரமகளின் வைரமங்கைகள் அனைவரும் தயாராக உள்ளனர்.
ஏய், உன்னை சொன்னா பாரு, இதுதான். யாரு நம்ம முன்னாடி போக வேண்டியவங்க, நான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறோம். நீ ஒன்றா தான் பேக்கை தோளில் மாட்ட வேண்டியது தானே. நில்லு நில்லு. இது ஒரு பேக்கு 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 விழுந்துட்டு போது பார்த்துக்க. போலாம் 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 போலாம். மெல்ல பார்த்து. ஆமாம், அப்புறம் ஓடுறதுன்னா ஓடத்தானே செய்வாங்க. இப்போ மாரத்தான் ஓட்டம் வந்து மார்த்தம்மா நகர்ல இருந்து போய்கிட்டு இருக்கு. நாங்கள் பின்னாடி போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் முன்னாடி போகிறவங்க பின்னாடி போய்கிட்டு இருக்கோம். அப்படியே ஓவர்டேக் எடுத்து போ, ஓவர்டேக் எடுத்துகிட்டு போ, சைடில் போ. போ போ போ.